கொக்குவில் கொக்குவில் கிழக்கில் வந்து கேகேஎஸ் வீதியிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வகால் மண்டபத்திலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர், அதுக்கு முன்னுக்கு போகிற ஒழுங்கைக்கில் தான் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு ஒன்றரை பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. இது கேகே ரோட்லேருந்து சரியாக ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணின்ற அமைவிடம் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இப்போ கொக்குவில் இந்து கல்லூரி எல்லாம் வந்து ஒரு நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் கொக்குவில் இந்து கல்லூரி இருக்குது. இந்த கேகேஎஸ் வீதிக்கு வரண்டா கூட நடந்து வரக்கூடியதாக இருக்கும். இரண்டு பக்க பாதைக்கும் நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் கேகேஎஸ் ரோட்டுக்கு வாரத்துக்கு. பட் அது ஒரு ஃபுட் சிட்டிகளோ சரி கடைகளோ சரி எல்லாமே இந்த காணிக்கு ஒரு அண்மையான தூரத்தில் தான் இருக்குது. யாழ் பல்கலைக்கழகம் கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள தான் அமைவிடம் இருக்குது இந்த காணியிலிருந்து. இந்த காணிக்கு உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து ரெண்டு கோடி பத்து லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் காணிக்கு பிடிச்சிருந்தால் நாங்கள் விலையில் வந்து கழிச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்களோ இல்லாட்டி காணியை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி யோசித்தா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டால் இந்த காணியினை நீங்கள் நேரடியாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணியை சுற்றியே மதில் இருக்குது. மற்றது வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் வந்து இருக்குது. மேலதிகமாக உங்களுக்கு எதுவும் தகவல் தேவையாக இருந்தால் எம்ம தொடர்பு கொண்டால் உங்களுக்கு நாங்கள் இது இந்த காணி சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் தரக்கூடியதாக இருக்கும்.